ஹாய் ஆல், இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் கேஸ் ஸ்டடி பற்றி பார்க்க போகிறோம். இது நம்மளுடைய case study video number four. இது இன்னும் இன்ட்ரெஸ்டிங். இந்த ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அவர் காலேஜ் படிக்கிறார், ஃபைனல் இயர் படிக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் வரல, அவங்க பேரண்ட்ஸ் தான் நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. அவங்க அப்பா அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்ன கேசஸ் மூணு பார்த்தோம். இந்த மூணில் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட். எப்படின்னா, மற்றவங்கெல்லாம் அவங்களே செல்ஃப் இன்ட்ரெஸ்டில் வந்து நான் லாங்குவேஜை இம்ப்ரூவ் பண்ணணும், நான் என்னுடைய இது posture, body language, non verbal கம்யூனிகேஷனை improve பண்ணணும் இப்படின்னு அவங்களா கேட்டு ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிறதுக்கு அவங்களா வராங்க. இது வந்து பேரண்ட்ஸோடைய இன்டென்ஷன் வந்து இவரை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அப்புறம் நம்ம ஸ்டூடெண்ட்டிட்ட பேச ஆரம்பித்தோம். அப்போ நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம், is a big introvert. அவர் யார்ட்டையுமே அவ்வளோ ஈஸியாக பேசிட மாட்டார், ரொம்ப ஷையான டைப்பு. அவர் வந்து ரொம்ப ஓப்பன் அப் ஆக மாட்டார். அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவர் இருக்கிற இடமே தெரியாது, யார்கிட்டையுமே பேச மாட்டாருங்க. ஸ்கூல்ல இருந்தே அப்படி தானா, காலேஜ்லேயும் அப்படியே தான். ஸோ இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து அவரோட லைஃப்பில் மூவ் ஆன் பண்ணுறப்போ ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்மகிட்ட த்ரூ ஃபோன் பேசிட்டு அப்புறம் கன்சல்டிங் எடுத்துகிட்டு நாம் அந்த டிஸ்கஷனை ஸ்டார்ட் பண்ணோங்க. அதுக்கு முன்னே நான் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எண்ட் ஆஃப் the video உங்களுக்கு வந்து ஒரு டென் டேஸ்க்கான லைஃப் ஸ்கில்ஸ்க்கான ஒரு காம்ப்ளிமெண்ட்ரி ப்ரோக்ராம் வந்து போனஸாக நம்ம இதில் கொடுக்குறோம். அதை நீங்கள் எண்ட் ஆஃப் the session அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறப்போ உங்களுக்கு தெரியும். அந்த இது வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போது இதில் அவர்கிட்ட நாங்கள் பேசுகிறோம், அந்த ஸ்டூடெண்ட். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்னைய வந்து டீச்சர்ஸே நிறைய மாக்கிங் பண்ணுவாங்க, ரொம்ப என்னை வந்து கேலி பண்ணுவாங்க. இதனால் என்னென்னா அவருக்கு வந்து he feels அவர் ஒரு லோ செல்ஃப் இமேஜுங்க. அவர் வந்து அவராகவே வந்து ரொம்ப லோ ஆஃப் ஹிம்செல்ஃப். அவருக்கு வந்து எதுவுமே வந்து நம்மளால் முடியும். ஏன்னா அவங்க டீச்சர்ஸ் ஸ்கூல்ஸ் டேஸ்லேயே வந்து he is not able to do this, இவருக்கு இதனால் செய்ய முடியாது, அவர்கிட்ட சொல்லாதீங்க, அவர்னால முடியாது, இந்த மாதிரி வந்து நிறைய அவருக்கு வந்து இன்சிடெண்ட் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. ஆனால் அவர்னால முடியும் போல், ஆனால் அவருக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கல. இப்போ இதெல்லாம் அவர் ஓப்பன் அப் ஆகிறாரு, நம்மகிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. அவருடைய செல்ஃப் இமேஜ் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுறோம். அப்புறம் அந்த இன்னர் look and outer look இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி சொல்கிறது, அவருக்கு வந்து lake lack of self respect அவர் மேலே அவருக்கு வந்து சுத்தடியாக இது இல்லை. நான் பர்சனலாக அவர்கிட்ட பேசினேங்க. நான் சொன்னேன், we light in your dark லைஃபுங்க, so please be open up and என் கூட நீங்கள் ரெகுலராக பேசுங்க, நம்ம we will work. Are you interested to get change, transform ஆகுறது, are you interested அப்படின்னு கேட்குறப்போ he said yes really, எனக்கே தெரியுது நான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நீ அவர் அடிக்ஷன் டு ஃபோன்லாம் இல்லைங்க, புக்ஸ் ரீட் பண்ணுறாரு ரீட் பண்ணுறாரு ரீட் பண்ணிட்டே இருக்கிறாரு, ஃபோன் பார்ப்பார். ஆனால் என்ன, வீட்லேயும் யார்ட்டையும் பேச மாட்டார், ஓப்பன் அப்பே ஆக மாட்டார் அவர். அதனால் அவர் இங்கிலீஷ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பேசுவாருன்னு கூட நமக்கு தெரியாது. ஏதோ போகிறாரு, இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரெசன்டேஷன் இருந்தால் ஏதோ கம்பல்சரின்னா அவர் பண்ணுவார். இப்போ இந்த அசஸ்மெண்ட் எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஃபோனில் லிமிட் your social media அப்படின்னு சொன்னோம். எஸ், அதுவும் வந்து நான் குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா இன்டர்வியூலாம் அவருக்கு வரப்போகுது, எல்லாமே மார்க்ஸ் எல்லாமே நல்லா வச்சுருக்கிறாரு. ஆனால் நம்ம என்ன சொன்னோம், ஒரு வீடியோவை பார்த்து ஸ்விம்மிங் கற்றுக்க முடியுமா, நீச்சல் கற்றுக்க முடியுமா, இல்லை ஒரு வயலினோ ஒரு கிட்டாரோ ஒரு கீபோர்டோ ஒரு வீடியோ பார்த்து கற்றுக்க முடியுமா? அதாவது வீடியோ பார்த்து கற்றுக்க முடியுமானா அந்த வீடியோவில் எப்படி இந்த கீஸ் எல்லாம் ப்ளே பண்ணணும், எப்படி ஸ்விம் பண்ணணும்னு ஒரு கோச் வந்து சொல்லி கொடுத்தா கூட நாம் கையில் வந்து அந்த கிட்டார் வச்சு நம்ம வாசிக்கணும் இல்லைங்களா? ஸோ இந்த ரோல் வந்து அட்லீஸ்ட் அவங்க செய்யணும், அந்த ஸ்டூடெண்ட்டை செய்யணும். அதை நான் சொன்னேன், நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் இது மட்டும் பா இது இல்லை, நீங்களும் எங்கள் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்றத சொன்னேன். அப்புறம் ஃபண்டமெண்டல்ஸ் ஆஃப் சோஷியலைசிங், எப்படி போய் ஒருத்தர்கிட்ட பேசுகிறது, எப்படி ஹாய் ஹலோ க்ரீட் பண்ணுறது, இது ஓப்பன் அப் ஆகிறது, அதை வந்து நம்ம சொல்லிவிட்டு அதில் வந்து உங்களுடைய ஃபோட்டோ ரொம்ப தேவை. ஃபஸ்ட்டு உங்களை நீங்கள் லவ் your செல்ஃபுங்க, லவ் your self அப்படின்னு சொன்னேன். டெஃபினட்டாக சார் அப்படின்னு சொல்லி சொன்னார். Start we have start working for your best version, the best version of you, the higher version of யூக்கு தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். We are going to bring the best version of you அப்படின்னு சொன்னோம். அவர் வந்து ரொம்ப ஹாப்பி. அவர் ஆல்ரெடி பெஸ்ட் வெர்ஷன் தான், சூப்பர் தான். ஒரே ஒரு விஷயம், இது மாதிரி வந்து ஒரு இன்ட்ரோவேர்ட்டாக இருக்கிறாரு. அது வந்து ரொம்ப அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு பயமாகவே இருக்கிறாங்க. அவங்க பேசினதை பார்த்தா நம்மளே வந்து யோசிச்சிட்டோம் நம்ம. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது, ஸ்மைல்லேருந்து ஆரம்பித்து பாடி லாங்குவேஜு. ஏன்னா அவர் ஷோல்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இதாகவே இருக்கும். ஸோ எப்படி சொல்கிறது, ஸ்லாச்சிங்னு சொல்லி சொல்லுவோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கு இல்லையா, அவர் எப்படி இருக்கும்னா அவர் ஷோல்டர் இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பேசுவார்.
அவர் வந்து இது வந்து ஷோல்டர் வந்து அவர் ஹையாக வச்சு அவர் வந்து இது பண்ணவே மாட்டார். ஸோ அது மாதிரி அந்த ஸ்லாச்சிங் பாடி லாங்குவேஜ், அந்த ஷோல்டர்லேருந்து ஒரு ஒரு நல்ல ஆரா அவரை சுற்றி இருக்கிறதுக்கு ஒரு வாக்கிங் ஸ்டைலில் இருந்து ஆரம்பித்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் பண்ணோம். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு இனிஷியலாக இந்த Personal grooming மாத்திரம், அப்புறம் லாங்குவேஜ் ட்ரைனிங் தனியாக, இது ரெண்டுத்தையுமே வந்து அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தோம். இதில் நமக்கு என்ன லேர்னிங்னா, நாம் இதில் என்ன தெரிஞ்சுக்கணும், இவர் ஒரு ஜென்ரலாக சோஷியலைஸ் பண்ணுற பர்சன் கிடையவே கிடையாது. ஏன்னா இவருக்கு இங்கிலீஷ் தெரியாதுன்றனால இல்லை, இவர் நம்ம ரீஜனல் லாங்குவேஜ் நம்மளுடைய மதர் டங்கில் தமிழில் கூட யார்ட்டையும் பேச மாட்டார். ஓகேங்களா? இவருக்கு ஃபஸ்ட்டு என்னென்னா இவர் அதிலிருந்து வெளியே வரணும், அப்புறம் இங்கிலீஷும் அவர் வந்து லேர்ன் பண்ணணும். அவருக்கு கொஞ்சம் நெக்ஸ்ட் லெவலுக்கு நம்ம கோச்சிங் கொடுக்கணும். இப்போ இங்கே நிறைய விஷயங்கள் ஒர்க் பண்ணோம். அதில் இன்ட்ரெஸ்டிங்கானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிஃப்டீன் டேஸ்க்குங்க செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், அதாவது ஒரு நாளைக்கு அஞ்சு பேர்த்திட்ட முகம் அவங்க பார்த்தது கிடையாது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ், இவருக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவங்க எங்கே வேணால் இருப்பாங்க, யாராக வேணால் இருப்பாங்க, இவர் அவங்கள்ட்ட போய் பேசணும். ஃபஸ்ட்டு ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீ just run away from the place அப்படின்னு நான் சொன்னேன் நான். அப்புறம் கே நான் சொன்னேன், just go and ask the address where it is அப்படின்னு சொல்லிட்டு just open up and please talking with தம்னு சொன்னேன் நான். ஸோ ஃபஸ்ட்டு நாள் அஞ்சு பேர்கிட்டயுமே போய் பேசிட்டார். அடுத்த நாள் வந்து hi, how are you doing, what you do for living, நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, what type of car do you like, do you like the super bikes, இப்படிலாம் ஒருத்தர்கிட்ட பேசிட்டாருங்க. புதுசாக புதுசாக பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறவர்கிட்ட போய் ஹாய் ஹலோன்னு சொன்னது மாத்திரம் இல்லாமல், இந்த அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்லாம் கேட்டது மட்டும் இல்லாமல், அவர் இவ்வளோ தூரம் வந்து இதாகிட்டார், பேச ஆரம்பிச்சிட்டாரு. புதுசு புதுசாக டெய்லியும் ஐந்து ரேண்டம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ், ஸ்ட்ரேஞ்சர்ஸ்னு சொ வச்சுக்கோங்களேன், யாராக வேணால் இருக்கலாம், ஆனால் அஞ்சு பேர் கம்பல்சரியாக டெய்லி அவர் பேசி ஆகணும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்தோம். அவர் அழகாக பியூட்டிஃபுல்லாக முதல் நாள் அஞ்சு பேர், அடுத்த நாள் ஆறு ஏழு பேர், அடுத்த நாள் அஞ்சு பேருன்னு சொல்லி டெய்லியும் அவர் காலேஜ் போகிற வழி இதை ஒரு எக்ஸசைஸ் மாதிரியே பண்ணி இவராக போய் எல்லார்ட்டையும் பேச ஆரம்பித்து இதை எழுபத்தஞ்சு பேரை தாண்டி பதினஞ்சு நாளில் புது ஆட்கள்கிட்ட பேசிட்டார், அதுவும் இங்கிலீஷில்.
அப்போது நம்மளுடைய விஷயத்தை நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதமான தேவை இருக்கும். இங்கிலீஷுக்கும் நாம் பண்ணுறோம், அதோட சேர்த்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்பெஷல் நீட் இருக்கும், லேர்னிங் எபிலிட்டி. ஒருத்தவங்களுக்கு லிசனிங் ஸ்கில்ஸ்னால லாங்குவேஜ் இம்ப்ரூவ் ஆகும், ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த செல்ஃப் டாக்குன்னு சொல்கிற திங்கிங் இன் இங்கிலீஷையும் செல்ஃப் டாக்கையும் வச்சு அவங்க speaking, open your mouth and talk, அந்த விஷயத்தில் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இதை அசஸ் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரியான ட்ரைனிங் வந்து நாம் கொடுத்துட்ருக்கோம் லைவ்ல மட்டும். இது மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது ஆப்பர்ச்சுனிட்டினே சொல்லலாம். ஸோ நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதில் என்ன வந்து உங்களுடைய தேவை, நாம் வெர்னாக்குலரில் ட்ராவல் பண்ணுறோம். Tamil to English, Malayalam to English, Telugu to English, Kannada to English. So நாம் வந்து அந்தந்த ரீஜனல் லாங்குவேஜில் வச்சு அவங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லித்தரோம் நம்ம. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இதில் நமக்கு நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு டேக்கவே இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் இது நம்மளுடைய case study video number four. இதில் இந்த கேஸ் ஸ்டடியிலேருந்து அந்த நம்ம கூட இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங் அந்த பிரதர்கிட்ட இருந்து நாம் நிறைய கற்றுக்கிட்டோம். இதில் உங்களுக்கு என்ன உபயோகரமாக இருக்குது, என்ன நீங்கள் எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணணுன்றதை நீங்கள் உடனடியாக செய்யுங்க. அப்புறம் இந்த வீடியோவில் முதல்ல சொன்ன மாதிரி நாம் ten days morning six to seven, ten days early morning தான் அந்த டென் டேஸ் செஷன் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுக்குறோம். இது எதுக்குன்னா உங்களால் ஒரு விஷயத்த முழுமையாக தீர்மானமாக கவனித்து ஃபோக்கஸ் பண்ணி செய்ய முடியலையா, உங்களால் கன்சிஸ்டண்ட்டாகவும் செய்ய முடியலையா, ஒரு நாள் நான் வந்து பத்து ரவுண்டு வாக்கிங் நடக்கிறேன், அடுத்த நாள் வந்து நான் போகிறதே இல்லை, திடீர்னு என்னுடைய கிராஃப் வந்து இப்படி இருக்கும், திடீர்னு நான் போகவே மாட்டேன். எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அதை ஃபோக்கஸாக கடைசி வரைக்கும் அதை நிதானமாக என்னால் கன்சிஸ்டண்ட்டாக ஃபினிஷர் ஃபினிஷராக இருக்க முடியல, நான் ஒரு விஷயத்தை தள்ளி போடுறேன், என் ஹேபிட்ஸை நான் சேஞ்ச் பண்ணணும், என்னுடைய ஆட்டிடியூட் வைஸ் நான் சேஞ்சஸ் ஆகணும், இந்த மாதிரி உங்களுடைய லைஃபுக்கு தேவையான விஷயங்கள் அதை சொல்லித்தரதுக்கு உண்டான பிளாட்ஃபார்ம் தான் சிக்ஸ் டு செவன். இது பேர் power hour six to seven K club. இந்த கிளப்பில் டென் டேஸ் வந்து நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம காம்ப்ளிமெண்ட்ரியாக இதை கொடுப்போம். இங்கே இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ஐ ஆம் இன்ட்ரெஸ்டட் அப்படின்னா அவங்க உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்க வந்து என்ன டேட்லேருந்து எந்த டென் டேஸ் நீங்கள் எடுத்துக்கலாம், அந்த லிங்க்கை ஜூம் லிங்க்கும் உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் டெஃபினட்டாக உள்ளே வந்துட்டு இந்த செஷன் மூலியமாக நிறைய இன்சைட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பெரிய விஷயமே இல்லை, இங்கிலீஷ் வந்து நம்ம மதர் டங் இல்லை, ஆனால் அதை லேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு குரு, ப்ராப்பரான ஒரு கோச், ட்ரெயினர், ஒரு மென்டார் யாராவது இருக்கணும். இல்லை ஒரு ஸ்பீக்கிங் கிளப்பாவது இருக்கணும். அதை நாம் எப்படி ஃபார்ம் பண்ணுறோம், எப்படி பண்ணித்தரோம் அப்படின்றதையும் நம்ம நிறைய பேருக்கு கொடுக்குறோம். இந்த கேஸ் ஸ்டடி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு திரும்ப திரும்ப போட்டு கேளுங்க. உங்களுக்கு நீங்கள் ஹோம் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு இது டெஃபினட்டாக ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதோடு சேர்த்து அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரணும்னா அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Till then, bye from Bharat. Bye.